ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி மாதம் முதல் நாள் வாங்க வேண்டிய பொருளை தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்பாளுக்கு உரிய மாதம். சாட்சாத் அந்த மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மாதம்னு சொல்லலாம். மகாலட்சுமிக்கு உரிய ஆடி மாத தொடக்க நாளில் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி கையால் இந்த இரண்டு பொருட்களை புதுசாக வாங்கும்போது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்கும். நாளைய தினம் ஆடி ஒன்னோடு சேர்த்து வளர்பிறை ஏகாதசி திதி வருது. இந்த நாளில் நம்முடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் அம்பாளுக்கு உரிய பொருளான சிகப்பு நிற கண்ணாடி வளையல், சிகப்பு நிற குங்குமம், இந்த இரண்டு பொருட்களை புதுசாக வாங்கி வைங்க. நாளை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ கடைக்கு போயிட்டு பணம் கொடுத்து இந்த ரெண்டு பொருளையுமே வாங்கிட்டு வாங்க. மாலையில் கூட பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த இரண்டு பொருளையும் மகாலட்சுமி அம்மா படத்துக்கு முன்னாடி வச்சு சின்னதாக பூஜை செஞ்சுக்கோங்க. நாளை தினம் அம்பாளுக்கு தேங்காய் பால் சேர்த்த பாயசம் நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை பால் பாயாசம் வைக்கிறது, பால் பாயாசம் ரொம்பவே பிடித்தமான ஒன்று அம்மாவுக்கு. அதனால் அதை வச்சு படைங்க. நிச்சயமாக நீங்கள் வாங்கிட்டு வந்த இந்த புது பொருட்களை அம்பாளுக்கு முன்னாடி வச்சு பாயாசம் நெய்வேத்தியம் வச்சு உங்கள் வழிபாடை நிறைவு செய்யுங்க. வாங்கி வந்த சிவப்பு வளையலை வீட்டில் இருக்கும் நீங்கள் பெண்கள், பெண் குழந்தைகள் எல்லாருமே நீங்கள் போட்டுக்கோங்க. குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வச்சுக்கோங்க. தினமும் அந்த குங்குமத்தை நீங்கள் நெற்றியில் பயன்படுத்திடுவாங்க. உங்களுக்கு வசதி இருந்தால் இன்னும் கூடுதலாக 2 ரஜம் வளையல் வாங்கி அந்த வளையலை பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து அதை வந்து 2 பெண்களுக்கு தானமாக கொடுக்கறது, இல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் ஏகாதசி திதியும் வருது. நம்முடைய வீட்டில் பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு துளசி இலைகளை நீங்கள் வாங்கணும். துளசி இலைகளை வீட்டில் இருக்கும் பெருமாள் படத்திற்கு போடுங்க. பச்சை கற்பூரம் முடிந்தால் வாங்குங்க. ஏன்னா நாளைக்கு வளர்பிறை ஏகாதசியும் கூட வரதுனால நீங்கள் வந்து நாளைய தினம் பச்சை கற்பூரம், கல்லுப்பு, இது ரெண்டில் எது உங்களால் முடியுதோ அதுவுமே வாங்கலாம். அல்லது இந்த மூன்றுமே, அதாவது கல்லுப்பு, பச்சை கற்பூரம், துளசி இலை, இது மூன்றுமே மகாலட்சுமி அம்சங்கிறதுனால நீங்கள் மூன்றுமே கூட நீங்கள் வாங்கலாம். பச்சை கற்பூரம், துளசி இலைகள் வந்து பெருமாளுக்குரியது. இந்த பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும்பொழுது நம்ம வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் குறையும், செல்வ வளம் அதிகரிக்கும். எல்லா நாளுமே எல்லா நாளுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. இந்த மாதிரி விசேஷ நாட்கள் வரக்கூடியது வந்து ரொம்பவே கூடுதல் சிறப்பு. நாளைய தினம் ஆடி 1 வளர்பிறை ஏகாதசி. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமையில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கும் நாளில் சில நல்ல விஷயங்களை நம்ம பின்பற்றும் பொழுது சாதாரணமாக கிடைக்கும் பலனை விட நமக்கு பல மடங்கு அதிகமான பலனை இது பெற்றுத்தரும். இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கூடுதல் நல்லது நமக்கு கிடைக்கும். நிச்சயமாக நாளைய தினம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த பொருட்களை, அதாவது சிகப்பு வளையல், குங்குமம், சிகப்பு குங்குமம், அது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரம், துளசி இலை, கல்லுப்பு, இந்த 5 பொருட்களை வாங்கலாம். அதில் உங்களால் முடியலைனாலும் அட்லீஸ்ட் இதில் ஏதாவது உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி நீங்களும் பயன்படுத்திக்கிட்டு மற்றவர்கள் யாராவது 2 பேருக்காவது அல்ல ஒருத்தருக்காவது தானமாக கொடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் வளையல் வாங்கி தரது வந்து உங்கள் குடும்பத்திற்கு இன்னும் கூடுதல் நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த விஷயத்தை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். பிறக்க போகிற ஆடி மாதம் உங்களுக்கு நன்மையை மட்டுமே வழங்கும். பண வரவில் நிச்சயமாக பல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ஆடி மாதம் வளர்பிறை ஏகாதசி பெருமாளுக்குரிய புதன்கிழமை நாளில் வர்றதுங்கிறது ரொம்பவே சிறப்பானது. நாளைய தினம் பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். கடன் சுமை குறையும், பஞ்சம் தீரும். அதனால் நாளைய தினம் மறக்காமல் இதை செய்து பாருங்கள். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலட்சுமி தாயாரின் கருணையாலும் உங்கள் குல தெய்வத்தின் அருளாலும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.